இராமதேவர் சித்தர் 18 சித்தர்களில் ஒருவர். நாகப்பட்டினத்தில் பிறந்து புலத்தியரிடம் சீடராக இருந்து சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார். பின்னர் மக்கா சென்று இறைஞானம் பெற்று இஸ்லாமியராக மாறி யாக்கூபு சித்தராக வாழ்ந்து பல மூலிகை இரகசியங்களைக் கற்று மீண்டும் தமிழகம் திரும்பி மதுரை அழகர் மலையில் ஜீவ சமாதி அடைந்தவர். அவர் அனைத்து மதங்களையும் போற்றி மனிதகுல நலனுக்காக பல பாடல்களை இயற்றினார். இராமதேவர் வரலாறு சுருக்கம். 1. பிறப்பு மற்றும் குரு. நாகப்பட்டினத்தில் மாசி மாதம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர் புலத்திய சித்தரின் சீடராக இருந்தவர். 2. சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்றவர். நோய்களை தீர்க்கும் மருந்துகளை கண்டறிவதில் வல்லவர். 3. மக்கா பயணம். யாக்கோபு சித்தர் அரேபியாவில் உள்ள காயகல்ப மூலிகைகளைப் பற்றி அறிந்து கொள்ள மக்கா சென்றார். அங்கு நபிகள் நாயகத்தைச் சந்தித்து இஸ்லாமியராக மாறி யாக்கோபு சித்தர் என அழைக்கப்பட்டார். 4. ஞானம் மற்றும் படைப்புகள். மக்காவில் 40 ஆண்டுகள் தவம் செய்து ஞானம் பெற்றார். தனது அனுபவங்களை அரபு மொழியில் எழுதி பின்னர் தமிழுக்கு மொழிபெயர்த்தார். மற்றும் 5. மறுபிறப்பு மற்றும் ஜீவ சாமாத்தி. போகர் சித்தரின் வழிகாட்டுதலுடன் தமிழகம் திரும்பி சதுரகிரி மலையில் தங்கி இறுதியில் மதுரை அழகர் மலையில் ஜீவ சமாதி அடைந்தார். முக்கிய சிறப்புகள். மத நல்லிணக்கத்தை போதித்தவர். காயகல்ப மூலிகைகள் பற்றிய அறிவில் சிறந்தவர் மற்றும் அட்டமாசித்திகளை பெற்றவர். இராமதேவர் வரலாறு சித்த மருத்துவ ஞானம் மற்றும் மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக பாதையை காட்டுவதாக அமைந்துள்ளது.